வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிந்துவெளி நாகரிகம். ஸோ சிந்துவெளி நாகரிகத்தில் நான் உங்களுக்கு முக்கியமான கண்டென்ட் மட்டும் எடுத்து நான் கொடுக்குறேன். அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக இது எக்ஸாமுக்கு வரும். ஸோ நுழைவு வாயிலில் பார்த்தீங்கன்னா எந்த கண்டென்ட்டுமே முக்கியமானது கிடையாது. சாரி, அதில் ஒரு ரெண்டே ஒன்று கண்டென்ட் மட்டும் முக்கியமானது. இந்தியாவில் தோன்றிய பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். இந்நாகரிகம் சிந்து நதிக்கரையில் செழித்து வளர்ந்த நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த பாயிண்ட் வந்து முக்கியமானது. இந்தியாவில் தோன்றிய பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். இந்நாகரிகம் சிந்து நதிக்கரையில் செழித்து வளர்ந்த நகர நாகரிகம் ஆகும் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? நகர நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாயிண்ட் முக்கியம். அடுத்து பார்த்தோம்னா இந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்பு, 5000 ஆண்டுகளுக்கு முன்பு, 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான இந்நாகரிகம் முதல் முதலில் 1921இல் கண்டறியப்பட்டது. பழமையான பஞ்சாபின் மான்கோமாரி மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 1920 தொல்பொருள் சின்னம் ஹரப்பா எனப்படுவதாகும். 1922இல் வந்து சிந்து மாகாணத்தில் பாகிஸ்தான் வர்கானா மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள மண்மேடு அகழ்ந்தெடுக்கப்பட்டது மொகஞ்சதாரோ என்று அழைக்கப்படுகிறது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, 5000 ஆண்டுகள் பழமையான இந்நகர நாகரிகம் முதன் முதலில் 1921ஆம் ஆண்டில் கண்டறியப்பட்டது. சரிங்களா? இந்த நாகரிகம் சார்ந்து 21 தான் கண்டுபிடிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்களா? அடுத்து வந்து பழைய பஞ்சாபின் மான்கோமாரி மாவட்டத்தில், அதாவது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில் உள்ளது. அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அகழ்ந்தெடுக்கப்பட்டன தொல்பொருள் சின்னம் ஹரப்பா எனப்படுவதாகும். ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது வந்து இந்த ராவி சட்லஜ் நாளைக்கு பஞ்சாபில் மான்கோமாரி மாவட்டத்தில் ராவி சட்லஜுக்கு இடையில் நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட மாவட்டம் எதுனா ஹரப்பா. எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 1920ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டாங்க. மொத்தமாக கண்டுபிடிச்சது தான் 1921 ஹரப்பா கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அப்புறம் வந்து நமக்கு 1922ஆம் ஆண்டு சிந்து மாகாணத்தில் பாகிஸ்தான் லர்கானா மாவட்டத்தில் சிந்து மாவட்டத்தில் உள்ள பாகிஸ்தான் வர்கானா மாவட்டத்தில் மாவட்டம் இருக்குது. அதில் உயரமான மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இச்சின்னத்தை மொகஞ்சதாரோ என்று என்பர். அந்த உயரமான மண்மேடுன்னு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டதை இதைத்தான் மொகஞ்சதாரோ என்று குறிப்பிடுகிறார்கள். ஸோ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல்ல ஆரம்பிக்கிட்டு 1921, அதை வந்து ஹரப்பாங்கிற 1920ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. மொகஞ்சதாரோங்கிறது 1921ஆம் ஆண்டு 72ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டது தான். சரிங்களா? மண்மேடு இது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் வர்கானா மாவட்டத்தில் உள்ளது. 70 அடி உயரமுள்ள மண்மேடு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாயிண்ட் வாங்க.
நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து சர் ஜான். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த அகழாய்வினை மேற்கொண்ட தொல்லியலாளர் யாருன்னு பார்த்தோன்னா சர் ஜான் மார்ஷல் என்பவர் தான். இந்த அகழாய்வை மேற்கொண்டவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல் என்பவர். இவர் தொல்பழங்காலத்தில் சிறப்புற்று விளங்கிய திராவிட நாகரிகத்தின் சிந்துவெளி நாகரிகத்தை ஒப்பிடுகிறார். இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அகழாய்வினை மேற்கொண்ட தொல்லியலாளர் வந்து சர் ஜான் மார்ஷல். இவர் தொல் பழங்காலத்திலேயே சிறப்புற்று விளங்கிய திராவிட நாகரிகத்துடன் சிந்துவெளி நாகரிகத்தை ஒப்பிடுகிறார். திராவிட நாகரிகத்தையும் சிந்துவெளி நாகரிகத்தையும் ஒப்பிடுபவர் இவர் தான். இவருடைய ஆண்டு வந்து கிபி 3200 3250 முதல் 2750 வரை குறிப்பிட்டுள்ளார். இவர் இந்த காலம் வந்து 3250 முதல் 2750 வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இவருடைய குறிப்பு. சரிங்களா? அடுத்த பாயிண்ட், மேலும் பார்த்தோம்னா மேலும் சாகுந்தலா, சட்லெஜ், லோத்தல் இடங்களில் நாகரிக சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு ஆகிய இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட தொல்பொருள் அகழாய்வுகள் தமிழ்நாட்டின் சிந்துவெளி நாகரிகத்திற்கும் இடையே தொடர்பு இருப்பதை வெளிப்படுத்துகின்றன. இதன் மூலம் சிந்துவெளி நாகரிகத்தை நாம் பண்பாட்டு நாகரிகம் என்று அறிய முடிகிறது. அடுத்து வந்து சான்றுகளை பற்றி பார்த்தோம்னா இது எங்கெங்கே சான்று பட்டோம்னா அகழாய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளன. அதாவது என்னென்னா மக்கள் பயன்படுத்திய முத்திரைகள், மட்பாண்டங்கள், நீர் அருந்துவது, மோதிரங்கள், பொம்மைகள், உழவு இயந்திரங்கள், அப்புறம் அகழாய்வு மூலம் கண்டுபிடிக்கப்பட்டன. இதெல்லாம் சான்றுகள். இதெல்லாம் மண்ணிலிருந்து ஆழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சிந்துவெளி நாகரிகத்தில் இருந்ததற்கான சான்றுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. அடுத்து சிந்துவெளி நாகரிகங்களை பற்றி பார்த்தோம்னா இதேபோல் வந்து பலுச்சிஸ்தான், இதே வந்து பலுச்சிஸ்தானில் பிராமிகு என்ற தமிழ் திராவிட இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. நம்ம பிராமிகு என்ற திராவிட மொழி வந்து பலுச்சிஸ்தானில் இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. தமிழ் பிராமி வட்டெழுத்து மற்றும் வரி வடிவங்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. தமிழ் பிராமி வந்து எந்த எழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன? வட்டெழுத்து மற்றும் வரி வடிவங்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. தொடக்க கால தமிழக கல்வெட்டுகளில் காணப்படும் பல இட பெயர்கள் இன்றைய பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானில் போன்ற வடமேற்கு நிலப்பகுதியில் நிலைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? பலுச்சிஸ்தானில் பிராமிகு என்ற திராவிட மொழி இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. பழங்கால தமிழ் பிராமண எழுத்துக்கான தமிழ் வட்டெழுத்தும் தமிழ் வரி வடிவங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? இதையும் ஞாபகம் குறித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ சிந்துவெளி நாகரிகத்தை விரிவாக ஆய்வு செய்த சர் ஜான் மார்ஷல் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ நகரங்கள் இந்தியாவில் பிற பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இவர் தான் சிந்துவெளி நாகரிகத்தை முழுமையாக ஆய்வு செய்த சர் ஜான் மார்ஷல். இவர் தான் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ வந்து நம்ம இந்தியாவில் பிற பகுதிகளுடன் தொடர்பு இருப்பதை வந்து கண்டறிந்தவர் வந்து இவர் தான், சர் ஜான் மார்ஷல் என்பவர் தான்.
சரிங்களா? குடிமக்களை பற்றி பார்த்தோம்னா இவங்களை பற்றி இவங்க வந்து திராவிடர்களின் மத்திய தரைக்கடல் இனத்தினர். முந்தைய ஆஸ்ட்ரோலியர்கள், ஆல்பைன்ஸ் மற்றும் மங்கோலியர்கள் போன்றோர் சிந்துவெளியில் வாழ்ந்ததாக ஆய்வகம் தெரிவிக்கின்றன. திராவிடர்கள் மத்திய தரைக்கடல் இனத்தினர் என்று அறியப்படுகிறது. முந்தைய ஆஸ்ட்ரோனேடுகள், ஆல்பைன்ஸ்கள் இவங்கெல்லாம் இவங்க வாழ்ந்ததாக தெரியப்படுத்துகின்றன. திராவிடர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து யவனர்கள் தான் திராவிடர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டிற்கு வந்த யவனர்கள் தான் திராவிடர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்நாட்டை திருமிலிக்கே என்று அழைத்தவரும் இவர்தான். காஞ்சியை ஆட்சி செய்த நரசிம்மவர்மன் பல்லவன் தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்றே குறிப்பிட்டுள்ளார். ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பண்டைய காலத்தில் என்னென்னா இதை பற்றி நம்ம என்ன சொல்கிறோம்னா பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த யவனர்கள் தான் கிரேக்கர்கள் இந்நாட்டை திராவிடர்கள் திருமிலிக்கே என்று அழைத்தார்கள். ஆட்சி செய்த நரசிம்மவர்மன் பல்லவன் தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என்றே குறிப்பிட்டுள்ளான். இதுதான் ஃபஸ்ட்டு திராவிட உருவாவதற்கான காரணம். அதே போல் கங்காதேவி என்பவர் தான் எழுதிய மதுரா விஜயம் என்ற நூலில் தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்றும் தமிழ் மன்னர்களை திரமிழ ராஜாக்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பழங்கால தொட்டே தமிழ் என்ற சொல்லை பிற மொழியினர் திரமிழா, திராவிடா, திராவிடா என்று குறிப்பிட்டுள்ளனர். மதுரா விஜயம் எழுதுகிற மதுரா கங்காதேவி யாருடைய பார்த்தீங்கன்னா சாணக்கியர். திராவிட என்று சொல்லியுள்ளார். திராவிட திராவிட என்று திராவிட திராவிடா திராவிட என்று சொல்வர் யாருன்னா இராஷ் பாதிரியார். சரிங்களா? அடுத்து சிந்துவெளி நாகரிக தொல்பொருள் ஆய்வை மேலும் விரிவுபடுத்தி அறிவியல் முறைகளை தொழில்நுட்பங்களையும் கையாண்ட பிரிட்டானிய தொல்லியல் அறிஞரான சர் மார்டிமர் லீலர் சிந்துவெளி நாகரிகத்தை ஆய்வு செய்து சர் மார்டிமர் லீலர் இது ஒரு நகர நாகரிகம் என்பதை உறுதி செய்தார். இதை உறுதி செய்தவர் யார் தான் நகர நாகரிகம். சர் ஜான் மார்ஷல் என்ன செஞ்சிருப்பார்? சிந்துவெளிக்கும் திராவிடருக்கும் உள்ள ஒப்பீட்டை பகிர்ந்தளித்தது, முழுமையான ஆய்வு செய்து பகிர்ந்தளித்தது வந்து சர் ஜான் மார்ஷல். இந்த சிந்துவெளி நாகரிக தொல்பொருள் ஆய்வை மேற்கொண்ட சர் மார்டிமர் லீலர் வந்து நகர நாகரிகம் என்பதை உறுதி செய்தார் இவர் தான். சரிங்களா? அடுத்து வந்து இந்த இந்த உங்களுக்கு தெரியுமா பாக்ஸை படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து முக்கியம், இது வந்து படித்து வச்சுக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இதில் என்ன இருக்குன்னா கீழடி தொல்லியல் களம் என்பது இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் அகழாய்வு செய்யப்பட்டு வரும் ஒரு சங்ககால வசிப்பிடமாகும். இந்த அகழாய்வு மையம் தமிழ்நாட்டின் மதுரைக்கு தென்கிழக்கில் 12 கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டத்தின் கீழடி என்ற ஊருக்கு அருகில் அமைந்துள்ளது. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழாய்வு இதுவே ஆகும். நகர அமைப்பு சட்டங்களும் இந்த நகர அமைப்பு சட்டங்கள் பார்த்தோம்னா இது வந்து மைய அரசுலேயே இருந்தது. இந்த மொகஞ்சதாரோ, அதாவது சிந்துவெளி மைய அரசு இருந்தமைக்கான சான்றுகள் மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ளன. சிந்துவெளியில் ஒரு மைய அரசு, மாநில அரசு, நம்ம இதில் மத்திய அரசு சொல்கிறோம்ல, அதை மாதிரி அங்கேயும் ஒரு மைய அரசு இருந்ததற்கான ஆய்வு வந்து மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ளன. சரியா? எங்கே கிடைத்துள்ளனு கேட்பாங்க, மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ளன என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? அந்த கட்டடக்கலையை பார்த்தோம்னா கட்டடக்கலையில் அது இதில் வந்து அதாவது இந்த இதில் அந்தளவுக்கு இந்த இதில் அந்தளவுக்கு கண்டென்ட், இதில் அதுதான் கண்டென்ட் கிடையாது. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் கட்டடக்கலையில் பார்ப்போம். கட்டடக்கலையில் வந்து சிந்துவெளி நகர ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் ஊருக்கு புறத்தே கோட்டை கொத்தளங்கள் அமைக்கப்பட்டு இருந்தன. அவற்றில் உள்ளே மன்னரின் மாளிகைகளும் பெரிய நீராடும் குளங்களும் நெற்களஞ்சியங்களும் மேடான சாலைகளும் நிறுவப்பட்டுள்ளன. சரிங்களா? இருந்தன. மேற்கு திசையில் மேடான நிலத்தில் கோட்டையும் கிழக்கே குடியிருப்பு பகுதியும் அமைந்திருந்தன. சரிங்களா? இதுதான் சிந்துவெளி மக்களுடைய நாகரிகம். ஸோ நீச்சல் குளத்தை பற்றி அப்போயே ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. ஸோ நீச்சல் குளம் இருந்திருக்கான சான்று மொகஞ்சதாரோவில் கிடைத்துள்ளன. நீச்சல் குளம் வந்து மொகஞ்சதாரோவில் கிடைக்கணும். அதே மாதிரி ஹரப்பாவில் வந்து தானிய களஞ்சியம் வந்து இருந்திருக்கான சான்றுகள் கிடைத்துள்ளது. சரியா? பொதுக்குழியில் இருந்திருக்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இந்த நீச்சல் குளம் வந்து எப்படி பூசினாங்கன்னா நீல்கீசுங்கிற பசையால் நீச்சல் குளம் நீர்கீசுங்கிற பசையால் பூசப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நீச்சல் குளம் வந்து மொகஞ்சதாரோவில் கிடைக்கிறது. இது நீர்கீசுங்கிற பசையால் பூசப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? அடுத்து வந்து குளத்தை ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி போயிடுச்சு. அடுத்து வந்து தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் வந்து நமக்கு ஹரப்பா, தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது நமக்கு ஹரப்பாவில் கிடைத்துள்ளது தானிய களஞ்சியம். சரிங்களா? இது வந்து ஹரப்பாவில் கிடைத்துள்ளது தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பாவில் கிடைத்துள்ளது. இது தானிய களஞ்சியம் சான்றாகும். 120 அடி நீளமும் 135 அடி அகலமும் 52 அடி உயரமும் 9 அடி களமும் உடையவை. ஹரப்பாவில் கிடைத்தது தான் தானிய களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து வந்து சமுதாய நிலை. அடுத்து வந்து சமுதாய நிலை. சமுதாய நிலையில் வந்து இவங்க என்னென்ன தொழிலெலாம் செய்கிறாங்க, என்னென்ன கூடை மொய்கிறாங்களா, அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது தான் இதில் இருக்கும். ஸோ இதை வந்து லைட்டாக ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. பெண்களின் நிலையை பார்த்தோம்னா இங்கே வந்து ஆண்களுக்கு நேராக பெண்களும் வந்து மதிக்கப்பட்டனர் சிந்துவெளி பகுதியில். சரிங்களா? இந்த பெண்களின் நிலை ஆண்களுக்கு நேராக பெண்களும் வந்து சிந்துவெளி பகுதியில் மதிக்கப்பட்டனர். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்டிருந்தன.
சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மேற்கூறிய அணிகலன்களை தொன்று தொட்டு தமிழக பெண்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். அப்பவே தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்டிருந்தன. சிந்துவெளி மக்கள் இதை தொன்று தொட்டு பயன்படுத்தி வந்தனர் என்று குறிப்பிடத்தக்கது. உணவின் வகைகள் பார்த்தோம்னா, உணவு வகைகள் பார்த்தோம்னா இவர்கள் வந்து கோதுமை, பார்லி, பேரிச்சம்பழம், பால், இறைச்சி போன்ற தானிய பட்டாணிகள், பருப்பு வகைகளும், புனாப்புலம் முதலிய வகைகளும், ஆடைக்கற்ற பருத்தி வகைகளும் போன்ற ஆடு, மாடு, பன்றி முதலிய விலங்குகளின் இறைச்சியும் முதலியன அவர்களுக்கு கிடைத்தன. ஆடு, மாடு உணவு வகைகள் பற்றி சொல்லியிருந்தாங்க. அடுத்து உடைகள். சிந்துவெளி மக்கள் பருத்தி, கம்பளி, நார்ப்பட்டு ஆகியவற்றால் ஆன ஆடைகளை அணிந்தனர். இவங்க வந்து பருத்தி, கம்பளி ஆடைகள்லாம் அணிஞ்சிருக்காங்க. அப்போனா அந்த இடத்துல குளிராக இருந்திருக்குமோ என்னமோ, அந்த அளவுக்கு இருந்திருக்கலாம். சரி, நகர நாகரிகம் பார்த்தோம்னா, நகர நாகரிகத்துக்கு வாங்க. நகர நாகரிகத்தில் ஷில்டே என்ற அறிஞர் நகர வாழ்க்கையை கூறுகளாக அதிக மக்கள் தொகை, பல்வேறு தொழில் வணிகர்கள், பணியாளர்கள், குடியிருப்பு பொதுக்கூட்டங்கள், எழுத்து குறியீடுகள், கலை போன்றவற்றின் குறிப்பீடுகள் போன்றவற்றை பெருவாரியாக வாழ்த்தியுள்ளார். என்னென்ன ஷில்டே என்ன செய்கிறாருன்னா, ஷில்டே வந்து அறிஞர்கள் வாழ்க்கை கூறுகளாக தொகை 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 அப்புறம் பல்வேறு தொழில் புரிவோர்கள், வணிகர்கள், பொதுக்கூட்டங்கள் ஆகியவற்றை இவர் குறிப்பிட்டுள்ளார். சரிங்களா? இதான் ஷில்டே வந்து குறிப்பிடுகிறார்கள். அப்புறம் வந்து பார்த்தோம்னா பொழுதுபோக்கு. சிந்துவெளி மக்களுடைய பொழுதுபோக்கு என்னென்னா, இது வந்து விளையாட்டு பொருட்கள் கோழிகளே அதிகமாக கிடைத்தன. இந்த கோழி குண்டு இருக்குல்ல, அதுதான் இவங்களுடைய பொழுதுபோக்காக அதிகமாக இருந்துச்சு. அதை விளாடுறது தான். அது அகழாய்வில் வந்து அதுதான் அதிகமாகவே கிடச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து சிந்துவெளி மக்கள் அது போக மட்டும் இந்த இசையிலும் சரி, இசையில் கோழிச்சண்டை, இசை, கோழிச்சண்டை, காளைச்சண்டை, வேட்டையாடுதல், கோழி, பறவை இதெல்லாம் இதுலேயும் சிறப்புற்று எழுதியிருக்காங்க சிந்துவெளி மக்கள். சரிங்களா? இதுலேயும் அவங்களோட பொழுதுபோக்கோடு இருந்திருக்கு. மருத்துவம் பற்றி பார்த்தோம்னா, மருத்துவம் இவர் வந்து ஒரு வகை மீனின், அது ஒரு வகையான மீனின் எலும்புகளை பயன்படுத்தி மான், காண்டாமிருகம் போன்றவற்றை மருந்தாக பயன்படுத்தப்பட்டன. எலும்புகளை பற்றி கட்டிலுங்கிற ஒரு மீனை பயன்படுத்தி இவங்க வந்து இதில் எழுத்தாணிகளை பயன்படுத்தி உள்ளனர். இதுதான் அவருடைய முக்கியமானது. சரிங்களா? எந்த மீன் கேட்பாங்க? கட்டில் மீன். கட்டில் மீனை பயன்படுத்தினா மருத்துவ பொருட்களை மேற்கொண்டு கட்டப்பட்டது. வந்ததற்கான ஆதாரங்கள் பார்த்தோம்னா, தமிழகத்தில் வந்து இன்றும் மருத்துவத்திற்கு வேப்பந்தழை பயன்படுத்தப்படுகிறது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? கட்டில் மீனும் மருந்தாக அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. இன்றும் வேப்பந்தழை வந்து மருந்தாக பயன்படுகிறது என்று இறந்த உடலை அடக்கம் செய்தல் பார்த்தோம்னா, மூன்று வகையான வழிமுறைகளை இறந்த உடல்களை அடக்கம் செய்கின்றன. அது என்னென்னா, மூன்று வகையான வழி. முதலாவது முழு உடலையும் புதைப்பது. இரண்டாவது எரித்த உடலின் எஞ்சிய பாகங்களை அவர்களுக்கு பயன்படுத்திய பொருட்களை வைத்து தாலிகள் வைத்து புதைக்கப்பட்டது. இத்தாலிகள் வீடுகளிலோ வீட்டில் அருகிலோ புதைக்கப்பட்டு இறுதியாக இறந்த உடல்களை ஊருக்கு புறத்தே திறந்த வெளியில் பறவைகளுக்கு விலங்குகளுக்கும் உண்ணும்படி வைத்தனர். எஞ்சிய எலும்புகளையும் மட்டுமே எடுத்து பின்னர் எஞ்சிய எலும்புகளை மட்டுமே எடுத்து பின்னர் இதுவரை மனிதர்களை மண் தாளிசைகள் போன்றவற்றுடன் குடுவையில் அடைத்து வைக்கப்பட்டன. இது வந்து தஞ்சை நாயக்கர் மகாலில் வந்து இந்த குடுவைகள், இந்த தாலிகள் வந்து இருக்குது. இதை நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து போய் பாருங்கள். இது உங்களுக்கு பெரிய படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கெங்கே எடுத்த தாலிகள்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பொருளாதார வாழ்க்கை முறை. பொருளாதார வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தோம்னா சிந்துவெளி மக்கள் ஆற்றங்கரையில் தோன்றியதால் அங்குள்ள மக்கள் நீர்வழி பயணம் மேற்கொண்டுள்ள வெளிநாட்டவர் காஷ்மீர், மைசூர், நீலகிரி, கிழக்கு இந்தியா, மேற்கு ஆசியா, மத்திய ஆசியா பகுதிகளில் செய்தனர், வணிகம் செய்தனர். போன்ற வெளிநாடுகளில் வணிகத்தில் ஈடுபட்டு முதலீட்டு செய்தனர் ஈடுபட்டிருந்தது. அந்த அளவுக்கு இல்லை. விவசாயத்தில் பார்த்தோம்னா கோதுமை, பார்லி, நெல், எள், காய்கறிகள் போன்றவை பயிர்களை பயிரிட்டனர். சரிங்களா? நிலத்தை இருவழியாக உழுவதற்கான அடையாளங்கள், நிலத்தை இருவழியாக உழுவதற்கான அடையாளங்கள் வந்து நமக்கு காளியங்களில், அதாவது நிலத்தை இரு வழியாக உழுவதற்கான அடையாளங்கள் காளியங்களில் காணப்படுகிறது. காளியங்களில் அப்படின்னு காணப்படுகிறது. சரிங்களா? வீட்டு விலங்குகள். வீட்டு விலங்குகள் வந்து இவங்க நாய், பூனை, எருது, எருமை இவங்க எல்லாத்தையுமே வளர்த்துருக்காங்க. இதில் வந்து பன்றி, ஒட்டகம் வளர்த்துருக்காங்க. குதிரையின் பயன் மட்டும் இவங்க அறியப்படவில்லை. இவங்க வந்து குதிரையின் பயனை மட்டும் அறிந்திருக்கவில்லைன்னு சொல்கிறாங்க. மற்றபடி எல்லாமே மானை, பூனை, வேட்டை இதெல்லாம் வளர்த்திருக்காங்க. வேட்டையாடுதல் பார்த்தோம்னா வேட்டையாடுதல் என்பது உணவுக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் வேட்டையாடப்பட்டது. இது முக்கியமான ஸ்டோரி. உணவுக்காகவும் பொழுதுபோக்காகவும் வேட்டையாடப்பட்டது. இவங்க வேட்டையான பொருட்கள் வந்து கோடாரி, ஈட்டி, குத்துக்கள் போன்ற கருவிகளை பயன்படுத்தி வேட்டையாட பயன்படுத்தின. சரிங்களா? அடுத்த உலோகங்களும் தாது பொருட்களும் பார்த்தோம்னா சிந்துவெளி மக்கள் வந்து தங்கம், பித்தளை, வெள்ளி போன்ற உலோகங்களை பயன்படுத்தி பெரும்பாலான உலோகங்கள் செம்பு ஆகியவற்றை பயன்படுத்தப்பட்டன. செம்பு மற்றும் உலோகம் ஆகியவற்றை பயன்படுத்தப்பட்டன. இதெல்லாம் இவருடைய உலோகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வந்து வணிகம். வணிகத்தில் பொதுவாக ஹரப்பா, மொஹஞ்சதாரோ நகரங்கள் வணிக மையங்களாக இருந்தன. உள்நாட்டு பொருட்கள் தேன், பாரசீகம், ஈராக், சுமேரியர்கள் போன்ற வணிகத்தில் ஈடுபட வைத்தனர். இது அவ்வளோ முக்கியமான இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அளவீடுகள். அளவீடுகள் பார்த்தோம்னா சிந்துவெளி மக்கள் வணிகத்தில் ஒரே சீரான எடைக்கற்களை தான் அளவீடுகளுக்கு பயன்படுத்தினர். சிந்துவெளி மக்கள் எடைக்கற்களை தான் அளவீடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டன. ஹரப்பா மக்கள் அளக்கும் கலையை அறிந்திருந்தனர். நிலத்தை அளக்க அடிமுறையை பயன்படுத்தினர். அடிமுறை இப்போ ஒரு கால் வச்சு அடி வைப்பாங்கள்ல, அது வந்து அடிமுறை என்று பயன்படுத்தப்படுகிறது. சரிங்களா? அடுத்து சான்றாக அடுத்து நிலத்தை இந்த இந்த கொடுத்துருக்காங்கல்ல, நிலத்தை அளக்க வெண்கல அளவுகோலை பயன்படுத்தி உள்ளனர் என்று அறியப்படுகிறது. நிலத்தை அளக்க வெண்கல பழமையிலிருந்து வெண்கல அளவுகோலை பயன்படுத்தி உள்ளனர். சரிங்களா? சமயம் மற்றும் வழிபாட்டு முறைகள்.
சமயம் மற்றும் வழிபாடு. இயற்கை, அதாவது இவங்க வந்து இயற்கை படைமாற்றின் உருவகமாக பெண்களை கருதி வழிபட்டனர். இந்த பெண்கள் உருவம் தான் இப்போ உள்ள காளி தெய்வம், இந்த தாய் தெய்வ வழிபாடுன்னு சொல்கிறாங்கல்ல, காளி தெய்வம், கருமாரியம்மன், மாரியம்மன் இந்த மாதிரி வர்றது தான் இவங்க அப்பயே இந்த பெண்களை முதன்மையாக வைத்து வழிபாடை மேற்கொண்டு உள்ளனர். சரிங்களா? தாய் தெய்வ இந்த வழிபாடு முறை வந்து தாய் தெய்வ வழிபாடு முறை என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? பசுபதி அப்படிங்கிறது ஆண் தெய்வத்தை வழிபடும் முறையை தான் பசுபதி. பார்வதி காளி சொல்கிறோம். பண்டைய திராவிட மக்களுக்கு பெரும் பகுதியினர் தாய் தெய்வ வழிபாட்டு தாய்முறையை போன்றவற்றை கடைபிடித்தனர். இவற்றில் காரணமாக திராவிட மக்களிடையே பெண் தெய்வ வழிபாடு பெருவழக்கமாக இருந்தது உள்ளது சமூக அறிஞர் கூறுகின்றனர். பசுபதி வழிபாடு நான் சொன்னேன்னா, பசுபதி வழிபாடுன்னு அரப்பாவில் கிடைத்த முத்திரைகளில் அமர்ந்த நிலையில் மகாயோகியின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்று முகங்களை கொண்ட கடவுள் யோக நிலையில் அமர்ந்திருப்பார் போலவும், இதனை சுற்றி யானை, புலி, கரடி உருவங்கள் வலப்புறமாகவும் காண்டாமிருகம், எருமை ஆகியவற்றின் உருவங்கள் இடப்புறமாகவும் உள்ளன என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல பசுபதி தெய்வம் இவர் தான். சரிங்களா? வரலாற்று ஆய்வாளர்கள் கூற்றுப்படி இது சிவனுக்குரிய திருமுகம், மூன்று முகம் என்று அறியப்படுகிறது. சிவனுக்குரிய திருமுகம் என்று பசுபதி கடவுள் என்பது யோகேஸ்வரர், யோக கடவுள் வடிவங்களை உணர்த்துவது என்று அழைக்கப்படுகிறது. பசுபதி கடவுள். தாய் தெய்வனோட பெண் முறை வழிபாடு இது பசுபதி கடவுள். விலங்குகளின் வழிபாடு. சிந்துவெளி மக்கள் வந்து விலங்குகளையும் வழிபட்டனர். விலங்குகளையும் பசு, எருது, எலி, பறவை, புலி போன்றவை விலங்குகள் சமயத்திலும் சின்னங்களையும் இவர்கள் வழிபட்டு வந்தனர். நீர் வழிபாடு பார்த்தோம்னா நீர் வழிபாட்டில் அந்த அளவுக்கு முக்கியமான இது கிடையாது. சிறு மீன்களை வைத்து வழிபட்டனர். முத்திரைகள் பொறிக்கப்பட்ட மீன்கள் இதெல்லாம் வச்சு வழிபடுவாங்க. மர வழிபாடு அப்படின்னா மரம், வேப்ப மரம். அதாவது இப்பவும் பார்த்தீங்கன்னா இவற்றில் அரச மரமே முதன்மையான மரம் என்று அழைக்கப்படுகிறது. சிந்துவெளி மக்கள் முதன்மையான மரம் வந்து அரச மரம். இதையுமே இவங்க வழிபட்டனர். சரிங்களா? அரச மரம், அப்புறம் வேப்ப மரத்தையும் கடவுளாக, அது அரச மரத்தை ஆண் கடவுளாகவும் வணங்கும் வழக்கம் உள்ளது. வேப்ப மரத்தை பெண் கடவுளாக வழங்குவாங்க. பெண் கடவுள் வந்து வேப்ப மரம் அதனை ஆண் கடவுளாகவும், வேப்ப மரத்தை பெண் கடவுளாகவும் வழங்கும் வழக்கம். ஆண் மரம் வந்து அரச மரம், வேப்ப மரம் வந்து பெண் கடவுள். அதே மாதிரி பசுபதிங்கிறது ஆண் கடவுள், தாய் தெய்வ வழிபாடு பெண் கடவுள் வழிபாடு. சரிங்களா? சூரியன் மற்றும் நெருப்பு வழிபாடு. சூரியன் நெருப்பு வழிபாடுமே இவங்க அறிந்தனர். திருவண்ணாமலை அக்னி தீர்த்த தலமாக இது உள்ளது. திருவண்ணாமலை அக்னி தீர்த்த தலமாக இது காணப்படுகிறது. சூரியன் மற்றும் பெண் தெய்வ வழிபாடு. கலைகள் பற்றி பார்த்தோம்னா கலைகள் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. நடனக்கலை தான் இவருடைய பெரிய கலையாக இருந்தது. நடனக்கலை இவர்கள் அறிந்திருந்தனர். நடனமாது சிலை வந்து கிடைத்துள்ளதில்ல அதில்படி. சரிங்களா? அப்புறம் வந்து எழுத்துக்கள் பற்றி பார்த்தோம்னா சிந்துவெளி முத்திரைகளில் பொறிக்கப்பட்டுள்ள சித்திர எழுத்துக்கள் சிந்துவெளி மக்களின் மொழிக்குரிய எழுத்துக்களாகும். இடமிருந்து வலமாக எழுதும் எழுத்துக்கள் இவருடைய வழக்கத்தில் இருந்தன. சரிங்களா? அப்புறம் வந்து அது வந்து உங்களுக்கு தெரியுமா கூற்றுப்படி சிந்துவெளி எழுத்துக்கள் சிந்துவெளி நாகரிக மக்களின் பேச்சு மொழி எழுத்துக்கள் தொடர்பாக இன்று பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிந்துவெளி எழுத்துக்களுக்கு திராவிட எழுத்துக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று ஹீராஷ் பாதிரியார் ஐராவதம் மகாராஜன், ஹீராஷ் பாதிரியார் ஐராவத மகாதேவன், பாலகிருஷ்ணன் போன்றோர் வரலாற்று அறிஞர்கள் நிரூபித்துள்ளனர். சரிங்களா? தென் பிராமிய எழுத்துக்கள் சிந்துவெளி எழுத்து இலக்கியத்திலிருந்து திராவிடரால் வளர்க்கப்பட்ட நேரான வளர்ச்சியுடைய எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இப்போவுமே பார்த்தோம்னா தமிழ் பிராமிய வட்டெழுத்து கழுத்துக்கள் வந்து இப்போ கிடைக்கிறது. தமிழ் பிராமிய வட்டெழுத்து எப்போவுமே இருக்கின்றன. உலக மொழிகள் எவற்றிலும் இல்லாத சிறப்பு தமிழுக்கு மட்டுமே உண்டு. எழுத்துக்களின் ஒலிப்பு முறையான ல, ள, ள, ல, ல, ர, ந ஆகிய எழுத்துக்கள் சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படுகின்றன என்பது இவற்றின் கூற்று. முத்திரைகள் அகழ்வாராய்ச்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? 2000க்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வரலாற்று ஆசிரியர் கிருஷ்ணா ரெட்டி என்பவரின் கூற்றுப்படி ஹரப்பா, மொகஞ்சதாரோ ஆகிய இரு நகரங்கள் மிகப்பெரிய வணிகத்தலங்களாக இருந்து உள்ளன. இங்கு பொருளாதார இயக்க நிலை ஏற்பட்டு நகரங்களை விட்டு மக்கள் வெளியேறி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது என்று யார் சொல்லியிருப்பாங்கன்னா கிருஷ்ணா ரெட்டி, வரலாற்று அறிஞர் கிருஷ்ணா ரெட்டி வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? வரலாற்று அறிஞர் கிருஷ்ணா ரெட்டி வந்து சொல்லியிருப்பார். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வரலாற்று அறிஞர் கிருஷ்ணா ரெட்டி வந்து இதை வந்து தெளிவாக எடுத்துரைப்பார். மேலே உள்ள பாயிண்ட்லாம் அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. வரலாற்று அறிஞர் கிருஷ்ணா ரெட்டி எடுத்துரைப்பார். அடுத்து வந்து இந்திய பண்பாட்டு வளர்ச்சிக்கு சிந்துவெளி நாகரிகத்தின் கொடை அப்படின்னு எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தோம்னா, கவின்கலை தான் இதனுடைய முக்கியமான பண்பாடு. கவின்கலைகள் தான் இவருடைய முக்கியமான பண்பாடாக ஆக்கப்பட்டுள்ளது, கவின்கலைகள். சரிங்களா? அடுத்து வந்து இந்த பாக்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதில் வந்து என்னென்னா, இதில் என்னென்ன இருக்குன்னா, ஹரப்பா ராவி நதியோரம் மேற்கு வங்காளம் தற்போதைய பாகிஸ்தானில் உள்ளது. சரிங்களா? ராவி நதியோரம் உள்ளது ஹரப்பா நாகரிகம். மொகஞ்சதாரோ சிந்து நதியோரம் உள்ளது. இது மேற்கு பஞ்சாப் உள்ளது, தற்போது பாகிஸ்தானில் இருக்குது. தற்போது பாகிஸ்தான், முந்தி வந்து மேற்கு பஞ்சாப்னு சொல்கிறாங்க. ரூபார் அப்படின்னா சட்லஜ் நதியோரம் பஞ்சாபில் இருக்கிறது. லோத்தல் அப்படின்னா சட்லஜ் நதியோரம் குஜராத்தில் இருக்கிறது. காவியங்கள் அப்படிங்கிறது காகர் நதியோரின் கரையோரம் ராஜஸ்தான். சரிங்களா? சாகுந்தலை அப்படின்னா சரஸ்வதி நதியோரம் ராஜஸ்தான். அப்புறம் பார்த்தோம்னா தோல்வீரா அப்படின்னா கட்ரி மாவட்டம் குஜராத். கொட்டிஜி அப்படின்னா சிந்து மாகாணம். பனவாலி அப்படின்னா ஹரியானா மாகாணம். கார்கோட்டா அப்படின்னா குஜராத் மாகாணத்தில் உள்ளது. சரிங்களா? முடிவுரைக்கு வந்துட்டோம். இது வந்து இதை வந்து படிச்சுக்கோங்க, இது வந்து முக்கியம். உலகில் முதல் செயற்கை துறைமுகம் வந்து லோத்தல் துறைமுகம் தான். இது SR Rao என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட லோத்தல் துறைமுகம். குஜராத்தில் அகமதாபாத்தில் உள்ள லோத்தல் துறைமுகத்தை SR Rao என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட துறைமுகம். முதல் செயற்கை துறைமுகம் வந்து இந்த துறைமுகம் தான். எகிப்து, மெசொடோமியா உள்ளிட்ட நாடுகளுடன் வாணிபம் நடைபெற்று வந்ததை இது கூறுகிறது. சரிங்களா? இந்த துறைமுகம் வந்து கூறுகிறது. சரிங்களா? இப்போ வந்து புக் பேக் பார்ப்போம். புக் பேக் இது சொல்லுங்கள். சிந்துவெளி நாகரிகம் குறித்து அகழாய்வு மேற்கொண்ட தொல்லியலாளர் யார் அப்படிங்கிறது Sir John Marshall. Next, சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் கட்டில் எனும் மீனின் எலும்பு. கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் மதுரா விஜயம். சரிங்களா? நீலகீஸ் அப்படிங்கிறது பசை, கட்டில்னா மீன் எலும்பு, தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது ஹரப்பாவில் இருக்குது. அறியாத விலங்கு குதிரை. சரிங்களா? பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடைக்குறிப்புகளை தேர்ந்தெடுக்க. கூற்று: ஹரப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனரா? ஆமாம், எடைக்கற்கள்னு சொல்கிறாங்களா அது. அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. இதில் எது சரி, எது தவறு? காரணம் கூற்று இரண்டுமே சரி. எடைக்கற்கள் என்ற சொல் இருக்குல்ல, அதான். பசுபதி என்ற சொல்லின் இருந்து பெறப்படும் பொருட்கள் எது அப்படின்னா, பசுபதி என்ற சொல்லின் இருந்து பெறப்படும் பொருள்கள் வந்து எதுனா விலங்குகளின் கடவுள் தான் பசுபதி. பசுபதி அப்படின்னா விலங்குகளின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறது பசுபதி. அதான் அந்த எருமை மாடு அதெல்லாம் விலங்குகளின் கடவுள் என்று அழைக்கப்பட்டன. அது ஆண் தெய்வம்னு சொல்லுவாங்க. தாய் தெய்வ விலங்குங்கிறது பெண் தெய்வம்னு சொல்கிறாங்க. ஏழு வந்து சித்திர எழுத்து இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்து தான் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை சித்திர எழுத்து. வலமிருந்து இடம் கிடையாது, இடமிருந்து வலமாக எழுதப்பட்ட சித்திர எழுத்துக்கள். சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு சொல்லுங்க பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு இது வந்து இதில் மேலே உள்ளதுக்கு வந்து ஆப்ஷன் ஆ தான் சரி. சரிங்களா? 1 மற்றும் 2ம் சரி. என்ன சரின்னா பார்ப்போமா? அதாவது சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்து வலமிருந்து இடமாகவும் எழுதப்பட்டவை. இடமிருந்து வலமாகவும் எழுதப்பட்டது, வலமிருந்து இடமாகவும் எழுதப்பட்டது. சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் அப்படிங்கிறது 1921. கண்டுபிடித்தவர் யார் அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு அப்படிங்கிறது எருது. சரிங்களா? எருது தான் தரைவழி போக்குவரத்துக்கு பயன்படுத்துவாங்க. சிந்துவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக வழங்கப்பட்டு வழிபட்டனர். அரச மரம். அரச மரத்தை தான் இவர்களுடைய முதன்மை தெய்வம். வேப்ப மரம்ங்கிறது எதுன்னு, வேப்ப மரம் வந்து பெண் தெய்வம். சரிங்களா? வேப்ப மரங்கிறது பெண் தெய்வம், அரச மரம்ங்கிறது ஆண் தெய்வம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது பெஸ்ட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங் my video.